mahatmagandhi மதவெறியால் கொல்லப்பட்ட இந்நாளில் மதவெறியை தொடர விடமாட்டோம் என்று உறுதியேற்கிறோம்.
என்று உறுதியேற்கிறோம்.
பல்வேறு மொழி பேசக்கூடிய
பல்வேறு மொழி பேசக்கூடிய
இந்தியாவின் குடிமக்களாகிய நாங்கள் மத பெரும்பான்மைவாதத்தை மறுதளிக்கிறோம்.
மறுதளிக்கிறோம்.
மத பெரும்பான்மைவாதம் அடிப்படையிலான இந்துத்துவ அரசியலை சமரசமின்றி எதிர்த்து போராடுவோம்
சமரசமின்றி எதிர்த்து போராடுவோம்
என்ற உறுதிப்பாட்டை உளமாற அறிவித்துக் கொள்கிறோம்.
என்ற உறுதிப்பாட்டை உளமாற அறிவித்துக் கொள்கிறோம்.
அரசமைப்பு சட்ட முகப்புரையில் சொல்லப்பட்டுள்ள
அரசமைப்பு சட்ட முகப்புரையில் சொல்லப்பட்டுள்ள சமத்துவம், சமூக நீதி, ஜனநாயகம், மதச்சார்பின்மையை
சமத்துவம், சமூக நீதி, ஜனநாயகம், மதச்சார்பின்மையை நிலைநாட்ட பாடுபடுவோம்.
நிலைநாட்ட பாடுபடுவோம்.
இந்து, கிறித்தவ, சீக்கிய, பௌத்த, ஏனைய மதத்தவர்கள்,
இந்து, கிறிஸ்தவ, சீக்கிய, பௌத்த, ஏனைய மதத்தவர்கள்,
இஸ்லாமியர்கள், மத நம்பிக்கையற்றவர்களாகிய நாங்கள்
மத நம்பிக்கையற்றவர்களாகிய நாங்கள் அமைதி சூழவும் பாதுகாப்பாகவும் தன்மானத்துடனும் இந்நாட்டில் வாழவும் இந்திய ஒன்றியத்தின் நன்மை நல்வாழ்வுக்காக உழைக்கவும் இந்திய ஒன்றியத்தின்
அமைதி சூழவும் பாதுகாப்பாகவும் தன்மானத்துடனும் இந்நாட்டில் வாழவும் இந்திய ஒன்றியத்தின் நன்மை நல்வாழ்வுக்காக உழைக்கவும் இந்திய ஒன்றியத்தின் இஸ்லாமிய குடிமக்களுக்கு
இஸ்லாமிய குடிமக்களுக்கு நம்மில்
நம்மில் மற்றவர்களுக்குள்ள அதே சுதந்திரம்
மற்றவர்களுக்குள்ள அதே சுதந்திரம்
இருக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டை
இருக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டை
உளமாற அறிவித்துக் கொள்கிறோம்.
உளமாற அறிவித்துக் கொள்கிறோம்.
அது
இது இந்த.
நானே ஆட் பண்ண.